அடுத்ததாக ஒரு சகோதரர் கேக்குறாங்க ஜசா ஹைரா என்று ஒருவர் சொல்லுகிற போது உதவியை பெற்றவர் அவர் என்ன சொல்ல வேண்டும் பாரக் அல்லா என்கிற மாதிரி எல்லாம் சொல்லுகிறார்களே இது மார்க் அடிப்படையில் சரியா என்கிற கேள்வி கேட்கிறாங்க பொதுவாக ஒருவர் நமக்கு உதவி செய்கிற போது அவருக்கு நாம சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்கிற அந்த வார்த்தைய அல்லாஹனுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் இஸ்லாம் இப்படித்தானே நாம ஒருவரை சந்திக்கும் பொழுதும் கூட அசலாம் வலைக்கும் என்று அவருக்கு சாந்தியை வேண்டி இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும் என்கிற வழிமுறையை சொல்லி தருகிறது அதே மாதிரி ஒருத்தர் தும்புகிற போது நாம் அங்கு அவருக்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்கிற மாதிரியான சில பிரார்த்தனைகளை சொல்லணும் ஒவ்வொரு கட்டங்கள்லையும் இப்படியாக தன தனக்கு உணவு வழங்கிய சகோதரனுக்கு பறக்கத்தை வேண்டி பிரார்த்தனை செய்வது மணமக்களை வாழ்த்தி பிரார்த்தனை செய்வது என்று இப்படியான பல கட்டங்கள்ல நாம் இன்னொருவருக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனைகளை மார்க்கம் சொல்லித் போன்று நமக்கு உதவி செய்கிற ஒருவருக்கு நாம சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹனுடைய தூதர் நமக்கு சொல்லி தருகிறார்கள் இந்த வாசகத்தை வாசகத்தை அல்லாஹனுடைய தூதர் சொல்லி தர்றாங்க திருமதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தி நீங்க பார்க்கலாம் கால ரசுல்லாய் சல்லா அலி செல்லம் ரசூல் சல்லாஹி சொன்னார்கள் மண் சுனிய இலகி மருஃபும் தனக்கு ஒரு நல்லது செய்யப்படுகிற போது அதை செய்தவருக்கு அதன் மூலமாக நிறைவாக புகழ்ந்தவராக அவர் கருதப்படுவார் என்று அப்ப தனக்கு செய்யப்பட்டிருக்கிற நன்றிக்காக வேண்டி அவருக்கு இவர் பதில் அதே மாதிரி செய்ய முடியாது அதனால இறைவன் இவருக்கு வந்து நற்கூலி வழங்கட்டும் என்கிற கருத்தில் அமைந்து இந்த சொல்லை சொல்லணும் என்கிற வழிகாட்டுதல் அல்லாஹைய தூதர் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம் இன்னும் அகமதுல இடம்பெறுகிற செய்தியில் ஒரு கிராமவாசி அல்லாஹனுடைய தூதரடத்தில் அந்த ஒரு ஒட்டகத்தை விலைக்கு வாங்குகிற போது நபி அவர்கள் பேர் சம்பளத்தை கொடுத்து அந்த ஒட்டகத்தை விலைக்கு வாங்கி கொள்றாங்க அப்போ அந்த கிராமவாசி சொல்லுகிறார் அல்லாஹனுடைய தூதரை பார்த்து ஃபகால கால அல்லாஹு அல்லாஹூ ஹைரா என்று சொல்லுகிற போது அல்லாஹனுடைய தூதரதை அங்கீகரிக்கிறார்கள் என்கிற செய்தியும் பார்க்கிறோம் அப்போ இது நபி மொழியில இடம்பெறுது இப்போ இதற்கு மாற்றாக ஜசாக் அல்லாஹூ ஹைரா என்று உதவி பெற்றவர் உதவி செய்தவரை பார்த்து சொல்ல நேரிடுகிற போது உதவி செய்தவர் ஏதாவது சொல்ல வேண்டுமா என்பதுதான் கேள்வி ஏன்னா இன்னைக்கு வளமையில் பார்க்குறோம் பாரக் ஃபீக்கும்ன்றாங்க வ ஈயாக்க என்கிற மாதிரி சொல்கிறாங்க அதே மாதிரி ஜசாக்குமுல்லா பி மிஸ்லிக்க என்று சொல்கிறாங்க ஹசன் இலைக்க என்று சொல்கிறாங்க இப்படி இது மாதிரியான நிறைய வாசகங்களை சொல்கிறாங்க ஆனால் இப்படி நாம் ஒரு வாசகத்தை சொல்லுவதாக இருந்தால் அது மார்க்கம் தான் நமக்கு ஆட்டித்தரணும் ஏன்னா நாம நீங்க நாம சொல்ல வேண்டிய அந்த வாசகத்தை நமக்கு சொல்லி தந்திருப்பது வகையிலிருந்து நாம கற்றுக்கொண்டிருக்கிறோம் அதே மாதிரி நாம் பதில் சொல்ல வேண்டும் சொல்லியிருக்கணும் அதை யார்தான் மூலமாகத்தான் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கணும் அப்படித்தான் நம்ம சொல்லணும் இப்போ தும்மல் தும்முகிற போது அலமதுல்லா என்றால் அதற்கு பதில் மொழி சொல்லணும் அதற்கு அவருக்கு தும்மி அவர் பதில் சொல்லணும் என்கிற மாதிரி ஒரு அமைப்பை அல்லாஹனுடைய தூதர் சொல்றாங்க எல்லாத்துக்கும் இப்படியா சலாம் அலைக்கும் நாம் அவருக்கு சாந்தியை வேணும்னா அவர் அலைக்கும் சலாம்னு சொல்கிறாருனா திரும்ப நாம் அவருக்கு திரும்ப திரும்ப இப்படியே போய் கொண்டேவா இருக்க முடியும் அப்படி கிடையாது அப்ப ஒரு எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முறையை அல்லாஹனுடைய தூதர் நமக்கு வகுத்து தந்திருக்கிற போது அந்த முறையில் தான் நம்முடைய அந்த வார்த்தை அமைப்புகளை ஏன்னா அது மார்க்கம் என்கிற பெயரில் இறைவனிடத்தில் நன்மையை பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் நாம் செய்கிற போது அப்ப அதில் நாம கூடுதல் கவனமாக அதுல பயன்படுத்துகிற வார்த்தை அது வகையில் உள்ளதா நமக்கு வழிகாட்டப்பட்டதா நபி அவர்கள் சொல்லி தந்திருக்கிறதா என்கிற விஷயங்களை நாம பார்த்து கொள்ளணும் இப்போ அந்த அடிப்படையில நம்ம நபி மொழிகளை பார்க்கிற போது அல்லாஹனுடைய தூதர் இந்த ஜிசாக் அல்லா என்பதற்கு ஏதாவது மறுமொழி சொல்லியிருக்கிறார்களா பதில் சொல்லி என்கிற விஷயத்தை நாம பார்க்கிற போது அதுல நாம சுனன் குப்ரா நசாய் நசாயி மாமவர்களுக்குரிய சுனன் குப்ராவில் இடம்பெறுகிற எட்நூத்தி எழுபதாவது இலக்கத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியில பார்க்கிறோம் அல்லாஹனுடைய தூதர் இது பெரிய நீண்ட ஒரு செய்தி நபிகள் நாயகம் செல் அல்லாஹலை அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இது அனஸ்பின் மாலிக் அறிவிக்கிறாங்க நபிகள் நாயகம் செல்லா அலி சிலம் அவங்க உணவுப் பொருட்கள் மக்களுக்கு பங்கீடு செய்கிற போது அகபா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட தலைவர்களில் ஒருவராக இருக்கிற பின் ஹுலைர் அவங்களுக்கு அல்லாஹனுடைய தூதரடத்தில் அவர் வரார் வந்தபோது அவர் நபிசல்லா அழிசலம் அவர் அன்சாரி தோழர்கள் வனு துஃப்ரு கோத்தரத்தை சார்ந்த அவங்க வந்து அவங்களை பற்றியான வறுமையை பற்றியும் சொல்கிறாங்க சொல்லும்பொழுது அப்போ ரசுல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த உசைத்தே நம்முடைய கையில் இருக்கிற விருந்தவை எல்லாமே இப்ப கொடுக்கப்பட்டுருச்சு ஏதாவது பொருள் இருந்ததாக நீங்க சொன்னா எனக்கு நினைவு பொருள் வருவதை போன்று இருந்தால் நீங்க அப்ப அந்த நேரத்தில் எனக்கு நினைவுபடுத்துங்க இப்ப கொடுப்பதற்கு ஒண்ணும் இல்லை என்பதை நபி அவங்க சொல்றாங்க அதற்கு பிறகு ஹைபர்ல கோதுமை பேருத்தம்பளம் போன்ற உணவுப் பொருட்கள்லாம் வந்தபோது அப்போ நபி அவங்க அதை பங்கு இட்டு கொடுக்கற போது அதுல இவர்களுக்கும் அந்த வீட்டாருக்கும் அந்த முன்னாடியே கோரியவர்களுக்கும் நபியவர்கள் பங்கிட்டு தர்றாங்க தங்கு த தருகிற போது அப்போ நபிகள் நாயகம் சல்லாஹ் வலை அவங்க இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அதில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜசா கல் ஜாக் அல்லாஹு ஐ நபி அல்லா நபி அல்லாஹ்ரா என்று அல்லாஹனுடைய தூதரை பார்த்து ஜசா கல்லா என்கிற அந்த பிரார்த்தனையை அவங்க சொல்றாங்க அப்ப நபி நாயகம் சல்லாஹாஹ் அலிஸ்லம் அவர்கள் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இந்த அன்சாரிகள் தான் அவங்களுக்கு கொடுப்பதற்கு அந்த மக்களுக்கு நினைவுபடுத்தி கொடுப்பதற்கான ஒரு வழிகாட்டுதலை தான் அந்த மக்கள் அடையாளப்படுத்தினார்கள் என்கிற காரணத்தினால இந்த நன்மையை செய்ய இவர்கள் உதவினார்கள் என்கிற காரணத்தினால அல்லாஹனுடைய தூதர் இடத்துல என்ன செய்கிறாங்க அப்படின்னா அன்தும் மசரல் அன்சார் ஜல்லா ஹைரன் என்று அவங்க எல்லாரையும் அன்சாரிகளை அழைத்து ஒட்டுமொத்தமாக அதை நபியல் நாயம் செல்லா அலி செல்லும் அவர்கள் ஜசாக் அல்லாஹ் என்று சொல்லுகிற அந்த செய்தியை நம்ம பார்க்குறோம் அவங்க பண்மையில் இருந்ததுனால பண்மை அமைப்பில் அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம் இப்ப நாம சொல்வதாக இருந்தால் இப்ப ஒரு சாதாரணமா நாம இருவர் இருவர் இருக்கிறோம் நமக்கு ஒரு உதவி செய்யப்படுகிறது என்றால் ஜசாக்கல்லா என்று நாம் சொல்வது போதுமானதுதான் அந்த செய்தியின் அடிப்படையில் நாம பார்க்கிற அந்த புரிதல் அல்லாஹனுடைய தூதருக்கு ஜசாக் அல்லா என்று சொல்லப்படுகிற போது நபி அவர்கள் அதை கடந்து அது சம்பந்தமான விவரங்களை அது மார்க்கத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது அதுதான் ஒரு சிறந்த ஒரு புகழை அவர் வெளிப்படுத்திட்டார் என்கிற விஷயங்களை வழிகாட்டிவிட்டு நகர்ந்துடுறாங்க ஆனா எந்த இடத்தில் அவர்களுக்கும் சொல்ல வேண்டும் அவர்களுக்கும் அதில் சம்பந்தம் இருக்கிறது என்கிற மாதிரி தெரிகிறதோ அந்த இடங்கள்ல நாம் அவர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டும் பிரார்த்திக்க வேண்டும் விரும்புகிற அந்த நேரத்துல நாம வேறு மார்க்கம் காட்டித்தராத வார்த்தைகளை சொல்லுவதற்கு அங்க அனுமதி இல்லை அப்ப நாம் என்ன சொல்லிக் கொள்ளலாம் அதுல ஜிசா கல்லா ஹைரா என்று பார்த்து நாம் அப்படி சொல்லிக் கொள்வது இந்த ஹதீஸ் அடிப்படையில அது ஆகமான ஒழிய வேற பாரக் அல்லா இப்படின்ற மாதிரியான இது போன்ற எண்ணற்ற பல வாசகங்களை நாம தவிர்த்து கொள்ளணும் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்